ஹாய், ஹலோ, வணக்கம். TAF சென்ட்ரலிலிருந்து உங்கள் கணபதி. SSC CHSL notification release ஆயிருச்சு. அதை பற்றின அனலைஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனுடைய சேலரி என்ன, இதுக்கான வேக்கன்சி என்ன, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னங்கிற இந்த விஷயங்கள்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெளிவுபடுத்திக்கலாம். வாங்க கிளாஸ் அனலைஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு notification இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான தேதி இன்னையிலேருந்து, அதாவது 8/4/2024லேருந்து 7/5/2024 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி ஒரு வாரம் சர்வர் ரொம்ப பிஸி ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு கொண்டு போகாதீங்க. இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க. கடைசி டேட்டு 7/5/2024ன்னு சொன்னாங்க. அது நைட்டு வந்து இப்போ 11 மணியோட அந்த அப்ளை பண்ணுறது முடிஞ்சு போச்சு. சரிங்களா? 7/5/2024 நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் அந்த அளவுக்கு கொண்டு போகாதீங்க. இந்த மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. அடுத்து ஃபீஸ் கட்டுறதுக்கான டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறது அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீஸ் வந்து தனியாக கூட கட்டலாம். சரியா? நீங்கள் அப்படிலாம் கொண்டு போகாதீங்க. அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உடனடியாகவும் ஃபீஸ் கட்டிடுங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8/5/2024 நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்கள் ஃபீஸ் கட்டிக்கலாம். ரைட்டா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விண்டோ கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் நான் ஓபிசி கேட்டகரியில் வரேன், ஆனால் யூஆரில் அதிகமான வேக்கன்சி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அதில் போய் அப்ளை பண்ணிட்டேன், என்னுடைய ஃபோட்டோ தவறுதலாக அப்ளை பண்ணிட்டேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது சொல்லுவாங்கல்ல, சிக்னேச்சரில் தப்பாக அப்ளை பண்ணிட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்களா, அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 10/5/2024லேருந்து 11/5/2024 நைட்டு 11 மணியோட முடியுது. சரியா? 11ஆம் தேதி 5வது மாதம் 2024. சரியா? அன்னைக்கு நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்கள் திருத்திக்கிடலாம். சரியா? இந்த 2 நாளில். அடுத்து இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 2 ஸ்டேஜில் நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கான எக்ஸாம் வந்து ஜூன் ஜூலை 2024க்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நேற்று தான் வந்து ரிவைஸ் பண்ணி, அதாவது என்னைக்கு எக்ஸாம் இருக்குங்கிற ரிவைஸ் பண்ணி இன்னொரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. ஓகேவா? ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் டயர் 1 எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. டயர் 2 எப்போன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ் டயர் 1 பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் டயர் 1 டயர் 2 நடக்கும். ஸோ அதை அப்போ பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். அடுத்து இதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லோயர் டிவிஷனல் கிளர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டாக LDC அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து JSA அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? JSA அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் கிரேட் A அதுவும் இருக்குது. சரியா? இந்த மாதிரி இந்த ஒரு 4 விதத்தில் இந்த மாதிரி போஸ்டிங் இருக்குது. இந்த போஸ்டிங்க்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மினிமமாக 27,000லேருந்து 40,000 வரைக்கும் ஹேண்ட் இன் சேலரி கிடைக்கும். சரியா? 27,000லேருந்து 40,000 வரைக்கும் ஹேண்ட் இன் சேலரி கண்டிப்பாக கையில் கிடைக்கும். ஓகே, அடுத்து வேக்கன்சி எவ்வளோ சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3712 வேக்கன்சி இருக்குது. இது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். சரியா? ரொம்ப இன்க்ரீஸ் ஆகாது, இதை சொன்னதை விட அதிகமாகும். ஏன்னா டென்டேட்டிவ் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அந்த நேரத்தில் கண்டிப்பாக எவ்வளோ நாளும் இன்க்ரீஸ் ஆகலாம். சரியா? அடுத்து அப்படியே வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் இருக்கும் பாருங்கள். டேட்டு, எனக்கு வயசு எத்தனை வயசு சார் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கும் எல்லாருக்கும். நல்லா பார்த்துக்கங்க. மொத்தம் இத்தனை கேட்டகரி உண்டு, you are, EWS. இப்போ நான் சொல்ல போகிறது இவங்க ரெண்டு பேருக்கும் தான். ஓகே, you are இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா, you are கேட்டகரியிலையும் EWS கேட்டகரியிலையும் இருந்தீங்கன்னா 14/7, சரியா? சாரி தப்பாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், 2/8/1987க்கு அப்புறம் பிறந்தவங்களாக இருக்கணும். சரியா? நீங்கள் you are கேட்டகரியாவோ EWS கேட்டகரியிலே இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா 2/8/1997க்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கணும். சரியா? பிறந்திருக்கணும். 1/8/2006க்குள்ளே இருக்கணும். சரியா? இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும். சரியா? இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே எலிஜிபிள், you are EWS கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க. அப்போ நான் ஓபிசியில் வரேன், நான் எஸ்சி எஸ்டியில் வரேன் அப்படின்னீங்கன்னா ஓபிசினா உங்களுக்கு 3 வருஷம். அப்போ என்ன டேட்டாக இருக்கும்? 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், வயதில் வந்து தளர்வு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் 2/8/1994லேருந்து 2006 வரைக்கும், சரியா? இந்த இது வரைக்கும் இருந்துக்கலாம். சரியா? உங்களுக்கு இந்த ஏஜ் தான் ஸ்டார்டிங் ஏஜ். 2/8/1994லேருந்து ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வயதில் வந்து தளர்வு கொடுக்குறாங்க. இதுவே எஸ்சி எஸ்டி மக்களாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2/8/1992. சரியா? எஸ்சி எஸ்டி மக்களாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வயதில் தளர்வு தராங்க. ஓகேவா? அப்போ இந்த டேட்லேருந்து, ஆனால் இந்த டேட்டு மாறவே மாறாது. 1/8/2006ங்கிறது மாறவே மாறாது. ஓகேவா? இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகே, ரைட். அடுத்து பார்க்கலாம். அடுத்து இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன சார்? இந்த CHSL அப்படிங்கிறதுக்கு combine higher secondary level. Higher செகண்டரினா 12ஆம் கிளாஸ்ன்னு தெரியும். ஸோ 12ஆம் கிளாஸ் தான் இதுக்கான குவாலிஃபிகேஷன். 12th முடிச்சிருந்த யாருனாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட் இருக்குது பாருங்கள், 1/8/2024 படி உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருந்திருக்கணும். ஓகே, 1/8/2024 படி உங்கள் கையில் கண்டிப்பாக வந்து +2 முடித்த சர்டிஃபிகேட் இருக்கணும். சார் நான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், நான் எலிஜிபிளா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் காலேஜ் போயிட்டீங்க, புரியுதுங்களா? இதுக்கான அதிகபட்ச குவாலிஃபிகேஷனே 12th தான். அப்போ 12th முடிச்சு தான் நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எலிஜிபிள் தான். ஓகே, அடுத்து என்னென்னு பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா பெண்கள் எந்த ஒரு பெண்ணும் நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? உங்கள் எல்லாருக்குமே ஃப்ரீ. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா, சரியா, எஸ்சி எஸ்டி மக்களாக இருந்தீங்கன்னா அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், அவங்களுக்கும் ஃபீஸ் கட்டுறதுல கிடையாது. அடுத்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸ்னால் இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா, அவங்களுக்கும் வந்து ஃபீஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் இருந்தீங்கன்னா அவங்களும் ஃபீஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அப்போ யார் தான் ஃபீஸ் கட்ட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா you are, EWS, OBC இதில் இருக்கக்கூடிய ஜென்ஸ், சரிங்களா, மேல் மட்டும்தான் நீங்கள் ஃபீஸ் கட்ட போகிறீங்க. அதுவும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். ஓகே, இந்த 100 ரூபா கட்டி அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் 8/5/2024 நைட்டு 11 மணியோட இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கான டைம் முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோ தூரம் கொண்டு போகாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வாங்க, எக்ஸாம் சென்டர் எங்கெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பாருங்கள். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடாக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான். சரியா? இந்த இடம், சாரி, இவ்வளோ தான். ஓகே, ஒரு நிமிஷம். ஓகே, தமிழ்நாடாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா புதுச்சேரி, சரியா, புதுச்சேரி பக்கத்து தான். அதாவது புதுச்சேரியில் எக்ஸாம் எழுதிக்கலாம், சென்னையில் எக்ஸாம் எழுதிக்கலாம், கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர். சரியா? இந்த இடங்கள்லாம் எக்ஸாம் சென்டர் அவைலபிளாக இருக்கும். இந்த எக்ஸாம் சென்டர்லாம் எழுதிக்கிடலாம். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு 3 பிளேஸ் அவங்க கேட்பாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு 3 பிளேஸ் அப்ளை பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த 3 பிளேஸை சூஸ் பண்ணிங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று வந்து அவங்க கொடுப்பாங்க. சரியா? இந்த இடங்கள்லாம் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, இந்த எக்ஸாமுக்கு வந்து இந்த 2 டயரில் 2 ஸ்டேஜில் எக்ஸாம் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜை வந்து டயர் 1, டயர் 2ன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பார்த்துடலாம். ஓகே, டயர் 1 பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 செக்ஷன் இருக்க போகுது. என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னால் ரீசனிங்னு அர்த்தம், அடுத்து மேக்ஸ் வந்து அரித்மெட்டிக், சரியா, மேக்ஸு, அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ். இந்த 4 செக்ஷன் இருக்க போது. இந்த 4 செக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 கொஷின் இருக்கும். ஒரு கொஷின், அதாவது இங்கிலீஷில் 25, ரீசனிங்கில் 25, மேக்ஸில் 25, ஜென்ரல் அவேர்னஸில் 25, இப்படி 25 25 கொஷின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனில் நீங்கள் 50 மார்க் வாங்கிடலாம். சரியா? 50 50 50, அப்போ 4 50ங்கும் போது 200 மார்க். சரியா? 200 மார்க்குக்கு உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறாங்க. 100 கொஸ்டின் 200 மார்க். ஓகே, உங்களுக்கு இதுக்கான டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா 60 நிமிஷம் நீங்கள் எடுத்துக்கலாம். 60 நிமிஷம் தான். ஆட்டோமேட்டிக்காக 60 நிமிஷத்துக்கு அப்புறம் இது கம்ப்யூட்டரில் தான் நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க, ஆஃப் ஆகிடும். ஓகேவா?
60 மார்க் டெஸ்ட்டு. இதுக்கு நெகட்டிவ் மார்க்கும் உண்டு. நெகட்டிவ் மார்க்னா என்ன சார் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு கொஸ்டின் வந்து தப்பு பண்ணீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு மார்க் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் தப்பு பண்ண காரணத்தினால நீங்கள் ஏற்கனவே ஏதாவது ஒரு கொஸ்டின் நல்லா சரியாக எழுதியிருப்பீங்களா, அந்த கொஸ்டின்லேருந்து 0.5 மார்க் குறைப்பாங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு மார்க் கிடையாது. ஆனால் நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து ஒரு 0.5 குறைப்பாங்க நீங்கள் தப்பு பண்ண காரணத்தினால. இது பேர் தான் நெகட்டிவ் மார்க்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நல்லா ஜாக்கிரதையாக கரெக்டாக அப்ளை பண்ணுறதை அப்ளை பண்ணணும். ஓகே, அதே மாதிரி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம் டயர் 1 இருக்குல்ல, டயர் 1 வந்து நீங்கள் தமிழில் எழுதிக்கலாம். சரியா சார்? இங்கே தமிழே கொடுக்கலையே சார் அப்படின்னா இங்கிலீஷ், ஹிந்தி அப்படிங்கிறது நார்மலாக எப்போவும் நீங்கள் எப்படினாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த லாங்குவேஜ் பாருங்கள், எனி லாங்குவேஜ் இதை வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் போன வருஷத்துலேருந்து தான் கொண்டு வந்தாங்க. ஸோ நமக்கு இது ஒரு பெனிஃபிட்டு. எந்த லாங்குவேஜில்னாலும் நீங்கள் இந்த எக்ஸாமை எழுதிக்கிடலாம். ஓகேவா? தமிழ்லையும் நீங்கள் எழுதிக்கிடலாம். இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். நான் ஒரு கேள்வி இருக்கும், அதுக்கு 4 ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கம்ப்யூட்டரில் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இந்த 0.5 நெகட்டிவ் மார்க் சொன்னோம்ல, அதுதான் ரைட்டா. இந்த டயர் 1ல் வந்து கண்டிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 மார்க் எடுத்துட்டீங்க, 150 ப்ளஸ் மார்க், 200க்கு 150க்கு மேலே எடுத்துட்டீங்கன்னா உங்களை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கூடுவாங்க. சரியா? ரைட். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா டயர் 2ன்னு சொன்னோம்ல, அது எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். டயர் 2வை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது. பாருங்கள், செக்ஷன் 1 செக்ஷன் 2 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரியா? செக்ஷன் 1 செக்ஷன் 2 அப்படின்னு இருக்கும். இந்த செக்ஷன் 1ல் என்னெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செக்ஷன் 1 செக்ஷன் 2 ரெண்டு செக்ஷன் இருக்க போகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் போன உடனே நீங்கள் டயர் 2க்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா மேக்ஸ் கொஷின் மட்டும்தான் பார்க்கும். மேக்ஸு, ரீசனிங் இந்த ரெண்டு கொஷின் தான் இருக்கும். 30 கொஷின் இருக்கும். 30 30 60. சரியா? 60 இருக்கும். 60 ஒரு கொஸ்டினுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 3 மார்க். ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து 3 மார்க் நீங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ 180 மார்க்குக்கு டெஸ்ட். சரியா? இது ரெண்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 ஹவர். சரியா? இந்த 1 ஹவரில் நீங்கள் 60 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். 180 மார்க்குக்கு டெஸ்ட்டு. ஓகே, அதே மாதிரி ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா, சாரி ஒரு கொஸ்டின் வேண்டாம், 3 கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் குறைப்பாங்க. ஓகேவா? 3 கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் போயிடும். அது சாரி ஒரு கொஸ்டினுக்கான மார்க் போயிடும். சரியா? ரைட்டா? அதாவது 1 மார்க் போகும். ஓகேவா? ஒரு கொஷின், சாரி இப்படி கூட வச்சுக்கோங்களேன், 1 மார்க் உங்களுக்கு சப்ட்ராக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு கொஷின் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சரியான கொஷின்லேருந்து 1 மார்க் வந்து ரிடக்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, இந்த செக்ஷனை முடிச்சதுக்கப்புறம் இந்த அடுத்து என்னென்னா அப்படி அடுத்த கையோட உங்களுக்கு வந்து இந்த செக்ஷன் ஓப்பன் ஆயிரும். சரியா? இது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் 40 கொஸ்டின் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ், அதாவது நமக்கு ஜிகேலேருந்து 20 கொஸ்டின் இருக்கும். ஆக மொத்தம் 60 ஆச்சா. இதுக்கும் 180 மார்க். சரியா? அப்போ 60 × 3 180. சரியா? இந்த அப்போ என்னென்னா மொதல் 180 ப்ளஸ் இப்போ ஒரு 180, 360 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா கேட்டுக்கங்க, இந்த ரெண்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்டு நடக்கும். இது ஜஸ்ட் குவாலிஃபிகேஷன் தான், சரியா? இந்த எக்ஸாமில் வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க் எடுத்தால் போதும். அந்த மார்க் எடுத்துட்டாலே எல்லாருமே குவாலிஃபிகேஷன் தான். இந்த மார்க்கை வந்து உங்களுக்கு டோட்டலில் கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இதுலேருந்து ஒரு 15 கொஷின் கேட்க போகிறாங்க, 45 மார்க்குக்கு டெஸ்ட்டு. ஆனால் உங்களுக்கு இதை கேட்க போகிறது இல்லை, சரியா? ரைட்டா? அதை மட்டும் நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மொதல் 180 எவ்வளோக்கு இந்த டெஸ்ட்டு ஒரு 1 ஹவர் நடக்கும், சரியா? இந்த டெஸ்ட் வந்து ஒரு 1 ஹவர். ஓகே, 180 மார்க்குக்கு 1 ஹவருக்கு எழுதிடுவீங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு ஒரு 1 ஹவர். ஓகேவா? இந்த டெஸ்ட்டு ஒரு 1 ஹவர். அப்போ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சா? அடுத்து இந்த 15 நிமிஷம் இது சரியா? இது வந்து ஒரு 15 நிமிஷம். அப்போ 2.25 மணி நேரத்துக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதியிருப்பீங்க. 2.25 மணி நேரம் அடிச்சு எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுப்பாங்க, சரிங்களா? பிரேக் முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் உண்டு, சரியா? இந்த டைப்பிங் டெஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த டைப்பிங் டெஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் ஒரு 15 மினிட்ஸில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம், சரியா? அப்போது என்னெல்லாம் பார்த்துக்கங்க, 360க்கு தான் உங்களுக்கு டெஸ்ட் ஆக போகுது. இந்த 360ல் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஓகே, அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், இதுக்கான சிலபஸ்லாம் என்ன சார் இருக்கும் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லை. டயர் 1க்கு நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல தான் கேட்டிருக்கிறாங்க. ஒன்றுமே பெருசாலாம் ஒன்றும் கேட்கல. அதே fill in the blank, synonyms, antonyms, idioms, phrases, one word substitution, sentence improvement, active voice, passive voice, இந்த மாதிரி கிளாஸ் டெஸ்ட்டு, இதை தான் மெயினாக வச்சு கேட்பாங்க. அதே தான் வந்திருக்கு. அடுத்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங்லையும் நம்ம எப்பவும் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அதே தான், சரியா? Paper folded, embedded, mirror image, water image, இந்த மாதிரி number analogy, letter analogy, figure analogy, இந்த மாதிரி தான் வெர்பல் நான் வெர்பல் ரீசனிங் தான் இருக்க போகுது. அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் நம்பர் சிஸ்டம், அரித்மெட்டிக்கில் வந்து கேட்கக்கூடிய percentage, ratio, average, simple interest, compound interest, mixture alligation, time, speed, distance, time and work, இந்த மாதிரி விஷயங்களையும் அல்ஜிப்ராவில் நமக்கு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்களேன், Basic identity of school algebra, சரியா? ஸ்கூல் லெவலில் இருக்கக்கூடிய அல்ஜிப்ராவும் ஸ்வாட்ஸ் அண்ட் சிம்பிள் எல்லாமே ஈஸியாக தான் கேட்போம். சிம்பிள் ப்ராப்ளம்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கிராஃப்ஸ் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன், இந்த இதை வச்சு தான் அல்ஜிப்ரா கொஷின் கேட்க போகிறோம். ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துட்டாங்க பாருங்களேன். ட்ரையாங்கிள் தான் ரொம்ப முக்கியம் ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும். அதுவும் கன்கரன்சி, சிமிலாரிட்டி ட்ரையாங்கிள், அதுக்கப்புறம் சர்க்கிள், கார்ட்ஸ், டேஞ்சன்ட், இந்த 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 இதெல்லாம் இருக்கலாம், எல்லாமே ஈஸியான விஷயம் தான், சரியா? இதை வச்சு தான் உங்களுக்கு கொஷின் கேட்க போகிறாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன். மென்சுரேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ஷேப்லாம் இது கேட்க போகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஷேப்பை மட்டும் நீங்கள் படித்தா போதும். Triangle, quadrilateral, regular polygon, circle, right, prism, இந்த மாதிரி ஷேப்ஸனுடைய விஷயங்களை மட்டும் படித்தா போதும். ட்ரிகனாமெட்ரி இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுத்து கேட்க போகிறாங்க. சரிங்களா? இவ்வளோ தான் கேட்க போகிறாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜென்ரல் அவேர்னஸ். ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து எப்பவும் போல தான் ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சரு, அடுத்து இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்டாட்டிக் ஜிகே, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு வழக்கமாக கேட்குறதா கேட்க போகிறாங்க. இது டயர் 1க்கான சிலபஸ். இது டயர் 2க்கான சிலபஸும் கிட்டத்தட்ட எந்த மாற்றமும் இல்லை, அதே தான் திருப்பி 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 வந்திருக்கு. ஓகேவா? அதனால் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, நீங்கள் ஈஸியாகவே புரிஞ்சுக்கலாம். ஓகே, டயர் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே அதே டயர் 2க்கும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக படிச்சிங்கன்னா டயர் 2க்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஓகே, இன்றைக்கி CHSL notification வந்துருச்சு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற வீடியோ எப்படி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியாதவங்க, சரியா, எல்லோரும் இதுக்கு முன்னாடி பழைய வெப்சைட்டில் பண்ணியிருப்பீங்க ssc.nic.in. இப்போ புது வெப்சைட் வந்துருச்சு ssc.gov.in. இந்த வெப்சைட்டில் தான் இனிமேல் நீங்கள் அப்ளை பண்ணணும். இது நான் ஏற்கனவே பழைய ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்குது சார் அப்படின்னா கூட இங்கே நீங்கள் மறுபடியும் புதுசாக பண்ணி இனிமேல் இதை தான் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். சரியா? ssc.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதுக்கு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோவையும், அடுத்து இந்த எக்ஸாமுக்கு CHSL எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது வீடியோவையும், அடுத்து இதுக்கான ஸ்ட்ராட்டஜி வீடியோவையும் நம்ம வரக்கூடிய இதில் நம்ம கொடுத்துடலாம். சரியா? ஸோ இன்னையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 மாதம் டைம் இருக்குது. ஸோ நல்லா படிக்கலாம். All the best. Thank you.